கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமம் மகிமைப்படுவதாக. சங்கீதங்களில் மேசியாவை காண்போம் என்கிறதான வரிசையில் நாம் ஒவ்வொரு சங்கீதமாக தியானித்து வருகிறோம். அந்த வகையில் இன்றைக்கு 35வது சங்கீதத்தை நாம் சுருக்கமாக தியானிக்க போகிறோம். 35ஆம் சங்கீதம் ஒரு எளிய தலைப்புடன் கூட இந்த சங்கீதம் வருகிறது. 28 வசனங்களை கொண்ட ஒரு சங்கீதமாக வருகிறது. இந்த சங்கீதம் தாவீதின் சங்கீதம் என்கிறதான பெயரோடு கூட வருகிறதை நாம் பார்க்க முடிகிறது. இந்த சங்கீதத்தை ஒரு புலம்பல் பாடல் என்று நாம் சொல்லலாம். இந்த புலம்பலை நாம் மூன்று பிரிவுகளில் பிரித்து மூன்று இடங்கள்ல அவர் மூன்று புலம்பல்களை செய்கிறார். ஆனால் ஒவ்வொரு புலம்பலுடைய இறுதியையும் பார்த்தீங்கன்னா அதில் ஒரு ஜெபம் இருக்கிறது. அந்த ஜெபத்தோடு ஒரு ஏக்கம், அந்த ஏக்கத்தோடு முடிந்து விடாமல் அந்த ஜெபத்தினுடைய முடிவில், அந்த ஏக்கத்தின் முடிவில் ஆண்டவருக்கு நன்றி சொல்லி துதிக்கக்கூடிய ஒரு துதியும் இருக்கிறதை நாம் பார்க்க முடிகிறது. இந்த சங்கீதத்தில் சங்கீதக்காரனாகிய தாவீது ரெண்டு விதமான குரூப் சொல்றார். ஒன்று, தனக்கு எதிரே இருக்கக்கூடிய சத்துருக்கள். அதனுடைய ஆப்போசிட்ல பார்த்தீங்கன்னா கடைசியில தன்னுடைய நலம் விரும்பிகள், தன்னுடைய சத்துருக்கள் எப்படிப்பட்டவர்கள் அப்படிங்கிற ஒரு குரூப்பை சொல்லும் பொழுது 35ஆம் சங்கீதத்துல 3வது வசனத்துல என்னை துன்பப்படுத்துகிறவர்கள், மேலே உள்ளதுல வழக்காடுகிறவர்கள், யுத்தம் பண்ணுகிறவர்கள் அப்படின்னு முதல் இரண்டு வசனங்களை சொல்லுகிறார். 3வது வசனத்துல துன்பப்படுத்துகிறவர்கள் அப்படிங்கிறாரு. 4வது வசனத்துல என் பிராணனை வாங்க தேடுகிறவர்கள், எனக்கு தீங்கு நினைக்கிறவர்கள்ங்கிறாரு. 7வது வசனத்துல காரணம் இல்லாமல் எனக்கு வலை விரிக்கிறவர்கள். 11வது வசனத்துல கொடுமையின் சாட்சிகள். 12வது வசனத்துல இருந்து 16வது வசனம் வரைக்கும் உள்ள பகுதியில நம்பிக்கை துரோகம் செய்யக்கூடிய நண்பர்கள். 19வது வசனத்துல வீணாய் என் நிமித்தம் சத்துருக்கள் ஆனவர்கள் இப்படின்னு ஒரு பெரிய லிஸ்ட் சொல்றார். இவருடைய எதிரிகள் முழுமூச்சா இவரை எதிர்த்த எதிரிகளும் இருந்தார்கள், காரணமில்லாமல் இவருக்கு விரோதம் பண்ணினவர்கள் இருந்தார்கள், நண்பராயிருந்து எதிரிகள் ஆனவர்கள் இருக்கிறார்கள். அப்ப இப்படிப்பட்ட மக்கள் எல்லோரும் செய்யக்கூடிய விஷயம், தனக்கு விரோதமாக செய்யப்படக்கூடிய இந்த தீங்குகள், தனக்கு விரிக்கப்படக்கூடிய வலை, ஏன்னா அவனுக்கு குழி வெட்டுறாங்க அப்படிங்கிறத சொல்றாரு. இதெல்லாவற்றையும் ஆண்டுடைய சமூகத்துல வைத்து, ஆண்டவரே நீர் பார்த்துட்டு தானே இருக்கிறீரு, எது வரைக்கும் இப்படி பார்த்துட்டே இருப்பீரு, எழும்பி எனக்காக நியாயம் செய்யும், நான் அநியாயமா பாதிக்கப்பட்டுட்டு இருக்கிறேனே, இதெல்லாம் நீர் பார்த்துட்டு சும்மா இருக்கலாமா, சீக்கிரமா மௌனமாயிராமல் எழுந்திருந்து எனக்கு நன்மை செய்யும் அப்படின்னு அவன் ஆண்டவரிடத்துல புலம்பலோடு கூட வேண்டுதல் செய்கிறான். இதுதான் இந்த சங்கீதத்தினுடைய மிக சுருக்கமான ஒரு விஷயம்.
இப்போ நாம் சத்துருக்களை சொன்னோம். நலம் விரும்பிகள், அது 27வது வசனத்தில் நலம் விரும்பிகளை சொல்கிறாரு. என் நீதி விளங்க விரும்புகிறவர்கள் கெம்பீரித்து மகிழ்ந்து தமது ஊழியக்காரனுடைய சுகத்தை விரும்புகிற கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக என்று எப்போதும் சொல்ல கடவர்கள். வேறு வார்த்தையில் சொல்லுவோம்னா, ஆண்டவருடைய அடியாருடைய சுகத்தை ஆண்டவர் எப்பொழுதும் விரும்புகிறவர், அவர்களுடைய நல்வாழ்வை ஆண்டவர் விரும்புகிறார் என்று சொல்லி என் நிமித்தம் என் நலம் விரும்பிகள் எப்பொழுதும் கர்த்தரை துதிப்பார்களாக என்று சொல்லி அவர் சொல்லுகிறது நாம் பார்க்க முடிகிறது. சரி, இப்போ இந்த பகுதியை நாம் மூன்று பிரிவுகளாக சுருக்கமாக பார்த்து இந்த சங்கீதத்தை நாம் நிறைவு செய்ய விரும்புகிறோம். முதல் 10 வசனங்கள். முதல் 10 வசனத்துல இவருடைய வேண்டுதல் என்ன அப்படின்னா, ஆண்டவரே என்னை அழித்து போட நினைக்கிறவங்கள்ட்ட இருந்து என்னை காப்பாத்திருங்க. இதுதான் இவனுடைய முதல் ஜெபம். அதுலேயும் நீங்கள் முதல் சில வசனங்களெல்லாம் பார்த்தீங்கன்னா, நீர் ஒரு ஜெய வீரன் போல, ஒரு சாம்பியன் வாரியர் மாதிரி எனக்காக நீர் முன்னால் நின்று என்னை எதிர்த்து போராடக்கூடிய நபர்களுக்கு முன்னால் நின்று அவர்களை மேற்கொண்டு நான் அவனுடைய இரட்சகர் என்று நீர் நிரூபியும் அப்படிங்கிற மாதிரி அவர் பேசுகிறார். இதை பேசிட்டு அதில் அவர் சொல்கிறாரு, என் பிராணனை வாங்க தேடுறாங்க, என்னை துன்பப்படுத்துகிறாங்க, என்னை வழக்காடுகிறாங்க, அதனால நீர் அவர்களை துரத்தி விடும், அவங்க வழி ரொம்ப மோசமாக போயிடட்டும், முகாந்திரம் இல்லாமல் எனக்கு வலையை அவங்க விரிச்சிட்டாங்க. இதெல்லாம் சொல்லிட்டு அந்த புலம்பலின் கடைசி 2 வசனங்கள் இல்லை, 9வது 10வது வசனம், அருமையான வசனம். என் ஆத்துமா கர்த்தரில் களி கூர்ந்து அவருடைய ரட்சிப்பில் மகிழ்ந்திருக்கும். சிறுமைப்பட்டவனை அவனிலும் பலவானுடைய கைக்கும், சிறுமையும் எளிமையும் ஆனவனை கொள்ளையிடுகிறவனுடைய கைக்கும் தப்புவிக்கிற உமக்கு ஒப்பானவர் யார் கர்த்தாவே என்று என் எலும்புகளெல்லாம் சொல்லும். என் எலும்பு கூட அதை சொல்லும், நான் உயிரோடு இருந்து அதை சொல்லுவேன். உம்மை போல விடுவிக்கிறதற்கு உமக்கு ஒப்பானவர் இந்த உலகத்தில் இல்லை என்று என் ஆத்துமா கர்த்தர் பேரில் களி கூறும். இது நமக்கு ஒரு பெரிய ஆச்சரியத்தை தரக்கூடிய ஒரு சத்தியம். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவ பிள்ளைகளை, நீங்க கடினமான பாதையில கடந்து போகலாம். இது மாதிரி உங்களுக்கும் சத்துருக்கள் நிறைய இருக்கலாம். நீங்க அவர்களுக்கு நல்லது செய்தும் உங்களுக்கு தீமை செய்யக்கூடிய, இல்லை உங்களுக்கு காரணமே இல்லாமல் வலை விரிக்கக்கூடிய பல நிலையில இருக்கக்கூடிய எதிரிகளாய் உங்களை பார்க்கக்கூடியவர்கள் இருக்கலாம். ஆனா நீங்க தேவனுடைய சமூகத்துல உங்களுடைய நிலையை நினைச்சு புலம்பிக்கிட்டே இருக்கக்கூடாது. தேவ சமூகத்துல வந்து நீங்க புலம்ப ஆரம்பிச்சிட்டிங்கன்னா உங்க புலம்பலை ஆனந்த களிப்பாக மாற்றுகிற தேவன், நீங்க தேவ சமூகத்திலிருந்து எந்திரிச்சு போறதுக்கு முன்னால உங்கள் புலம்பலை அவர் மாற்றி விடுவார். இதுதான் இந்த சங்கீதம் நமக்கு கற்றுக் கொடுக்கிற மிகப்பெரிய பாடம். நான் சொல்றேன், இந்த மூன்று குரூப் ஆஃப் லேமெண்ட்ஸ், இந்த மூன்று பகுதிகளிலையும் இந்த புலம்பலின் இறுதி எதுல முடியுதுன்னா கர்த்தரை உயர்த்துகிற துதி. அதுலயும் சொல்றாரு, நான் களி கூர்ந்து அவருடைய ரட்சிப்பில் மகிழ்ந்திருப்பேன், மகிழ்ச்சியோட நான் இதை செய்வேன் அப்படிங்கிறத அவர் இங்க சொல்லுகிறதை பார்க்க முடிகிறது. சரி, இது முதல் பகுதி. ரெண்டாவது பகுதியில் 11வது வசனத்திலிருந்து 18வது வசனம் வரைக்குள்ள பகுதியில் இவனுக்கு விரோதமாக இருக்கக்கூடிய வெறுப்பு, காரணமே இல்லாமல் அநியாயமா இவனை வெறுக்கிறாங்க பாருங்க. அந்த வெறுப்பை குறித்து அவன் ஆண்டவரிடத்துல என்ன செய்யறான், புலம்புகிறான். இது ரொம்ப பயங்கரமான ஒரு விஷயம். அவன் சொல்றான், நான் செஞ்ச நன்மைக்கு அவங்க நன்மை செய்யலைன்னா கூட பரவாயில்ல, நான் செஞ்ச நன்மைக்கு அவர்கள் தீமை செய்கிறாங்க, நான் அப்படியே திக்கு அற்று போய்விடணும், எந்த விதத்திலையும் பலம் இல்லாமல் அப்படியே டிமாரலைஸ் ஆயிடணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனால் அவங்க கஷ்டப்பட்டப்போ அவங்களுக்காக நான் உபவாசம் இருந்தேன், அவங்க தேவையை சந்தித்தேன், அவங்களுக்கு எல்லாம் நான் செஞ்சேன். ஆனால் எனக்கு இப்போ ஆபத்து வர நேரம் எல்லாம் எனக்கு எதிராக வந்து நிற்கிறாங்க, எனக்கு விரோதமாக கூட்டம் கூடுறாங்க, ஓயாம என்னை நிந்திக்கிறார்கள், என்னை அவமதிக்கிறார்கள். எல்லாம் சொல்லிட்டு தான் சொல்கிறான், ஆண்டவரே இதெல்லாம் நீர் பார்த்துட்டு தானே இருக்கிறீரு. 17வது வசனத்துல, என் ஆத்துமாவை அழிவுக்கும் எனக்கு அருமையானதை சிங்கத்தின் குட்டிகளுக்கும் தப்புவிக்க வேண்டும். எது வரைக்கும் பார்த்துட்டு இருப்பீரு, எனக்கு விடுதலை தரணும். ஆனால் 18வது வசனத்துல இந்த புலம்பலின் இறுதியில மறுபடியும் சொல்றான், மகா சபையிலே உம்மை துதிப்பேன், திரளான ஜனங்களுக்குள்ளே உம்மை புகழுவேன். உன்னுடைய நம்பிக்கையை பாருங்க. ஆமா, உண்மைதான், எனக்கு விரோதமாய் வலை விரிக்கப்பட்டிருக்கிறது, எனக்கு எதிராக பேசுகிறவங்க இருக்கிறாங்க, நான் நன்மை செய்தவர்களே எனக்கு விரோதமாக எழும்பி இருந்தாலும் நான் அவர்களுடைய வலையில் சிக்கி அப்படியே நான் மாண்டு போக போகிறதில்லை. அவர்களுடைய ஏளனத்தின்படியே அவர்களுடைய பழிச்சொல்லின்படியே என் வாழ்வு முடிந்து போக போகிறதில்லை. என் ஆண்டவர் என்னை மீட்கிறதுனால் நான் திரும்பவும் மகா சபையிலே ஜனங்கள் ஒன்று கூடி வந்து கர்த்தரை துதிக்கக்கூடிய அந்த புகழ்ச்சியின் சபையிலே நான் ஜனங்களுக்குள்ளே கர்த்தரை புகழுவேன்.
இதைத்தான் ரெண்டாவது சொல்றார். சரி, இப்போ மூணாவது பகுதியை பார்ப்போம். 19வது வசனத்திலிருந்து 28வது வசனம் வரைக்குள்ள பகுதியில் மூன்றாவது பகுதியில் என்ன சொல்றாரு? ஆண்டவரே நீர் நீதி செய்யணும். அதான் அவருடைய ப்ரேயர். எனக்கு நீர் நீதி செய்யணும். ஏன்? ஏன்னா வீணா எனக்கு அவங்க சத்துருக்களாயிருக்கிறாங்க, காரணமே கிடையாது. என்ன காரணத்துக்காக என்னை எதிர்க்கிறாங்கன்னு அவங்களுக்கே தெரியல, ஆனால் என்ன எதிர்க்கிறாங்க? காரணமே இல்லாமல் மனுஷன் இன்னொரு மனுஷனை எதிர்ப்பானா? இன்னைக்கு நம்மகிட்ட கேட்டால் ஆமாம், நிறைய நாங்கள் சொல்லலாம், எங்கள் வாழ்க்கையில் அனுபவிக்கிறோம் அப்படின்னு நீங்கள் சொல்லலாம். இவன் சொல்கிறான், எனக்கு விரோதமாக வாயை விரிவாக திறந்து ஆ ஆ ஆ நாங்கள் பார்த்துட்டோம் அவ்வளவுதான் என்று எங்களுக்கு விரோதமாய் பேசுகிறார்கள். இப்பவும் சொல்கிறான் 22வது 23வது வசனத்தில், கர்த்தாவே நீர் இதை கண்டீர். மௌனமாக இருக்கக்கூடாது, தூரமாக இருக்கக்கூடாது. என் தேவனே நீர் நியாயம் செய்ய எனக்கு வழக்கை தீர்த்து கொள்ள விழித்து கொண்டு எழுந்துரும். எது வரைக்கும் கண்ணை மூடிட்டு இருப்பீரு? எனக்கு விடுதலை வேணும் இல்லையா? ஆகவே நீர் விழித்து கொண்டு எழுந்தருளும், உம்முடைய நீதியின்படி என்னை நியாயம் விசாரியும். என்னை குறித்து அவங்க சந்தோஷப்படக்கூடாது, எனக்கு நீர் உதவி செய்ய வேண்டும் அப்படின்ட்டு அவன் அடுத்த ஜெபத்தையும் பண்ணிட்டு அந்த ஜெபத்தின் இறுதியில தான் தன்னுடைய நலம் விரும்பிகளை சொல்கிறான். என் நீதி விளங்க விரும்புகிறவர்கள் கம்பீரித்து மகிழ வேண்டும். முந்தின பகுதியில் முதல்ல சொன்னா, முதல் புலம்பலுக்கு பின்னால ஏன் ஆத்துமா கர்த்தரில் களி கூறும் அப்படின்னா, ரெண்டாவது புலம்பலின் முடிவில் சொன்னா மகா சபையிலே திரளான ஜனங்களுக்குள்ளே நான் உம்மை புகழுவேன்னா, இங்க அப்படி திரளான ஜனங்கள் அவரை புகழக்கூடிய அந்த இடத்துல தன்னுடைய நலனை விரும்பக்கூடியவர்களும் என்னை நினைத்து, எனக்கு தேவன் செய்த நன்மையை நினைத்து அவர்கள் கம்பீரித்து மகிழ வேண்டும். அது மட்டுமல்ல, தம்முடைய அடியாருக்கு அவர்களுக்கு சுகத்தையும் நல்வாழ்வையும் தந்து நடத்துகிற, அதை தர விரும்புகிற கர்த்தருக்கு மகிமையை உண்டாவதாக என்று அவர்கள் எப்பொழுதும் கர்த்தரை உயர்த்த வேண்டும். இறுதியில் இப்படிதான் சொல்லி முடிக்கிறாரு, ஆண்டவரே என்னுடைய நாவு உமது நீதியையும் நாள் முழுவதும் உமது துதியையும் சொல்லி கொண்டிருக்கும்.
ஒரு பெரிய நீண்ட நெடிய புலம்பல். ஆனால் அந்த புலம்பலோடு அவன் வசனத்தை நிறைவு செய்யவில்லை. ஒவ்வொரு புலம்பலுக்கும் இடையிடையே என் ஆத்துமாவுக்கும் கர்த்தருக்கும் இடையில் இருக்கிற உறவு எப்படிப்பட்டது, என் ஆத்துமா செய்ய வேண்டிய வேலை என்ன, நான் அவரை புகழுவேன், மகா சபையிலே அவரை புகழுவேன், என் நலம் விரும்பிகளும் என்னோடு சேர்ந்து கர்த்தரை புகழுவார்கள். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிறதே உன்னுடைய பிள்ளைகளே, ஒருவேளை உங்கள் வாழ்க்கையில் பல எதிர்மறையான சூழல்கள் இருக்கலாம். நீங்கள் இனம் கண்டு கொள்ள முடியாத அளவிற்கு, உங்களுக்கே யோசிக்க முடியாத, ஏன் இப்படி நம்மளை எதிர்க்கிறாங்க என்று கேட்கக்கூடிய அளவிற்கு உங்களுக்கு விரோதம் பண்ணுகிறவர்கள் இருக்கலாம். நீங்கள் உங்கள் நிலைமையை குறித்து புலம்பிக் கொண்டிருக்கலாம். உங்கள் ஆஃபீஸினுடைய காரியங்களாக இருக்கலாம், உங்கள் ஊழியத்தில் உள்ள பிரச்சனையாக இருக்கலாம், உங்கள் குடும்பத்தில் உள்ள பிரச்சனையாக இருக்கலாம். எவையானாலும் நீங்கள் தேவனிடத்தில் எடுத்து போக முடியாத விஷயம் என்று ஒன்றுமே இல்லை. அவர் சமூகத்தில் வந்து அவரை நோக்கி கூப்பிடும் பொழுது ஒவ்வொரு கூப்பிடுதலின் இறுதியிலும் அவர் புகழ்ச்சிக்குரியவராக வெளிப்படுவார். உங்களில் சந்தோஷத்தை தந்து உங்கள் புலம்பலை ஆனந்த களிப்பாக மாற்றுவார் என்பதில் சந்தேகமில்லை. நாம் மேசியாவை காண்போம், சங்கீதங்களில் மேசியாவை காண்போம் என்பது சொன்னோம். இந்த இடத்துல மேசியாவை நம்ம எங்கே பொருத்தி பார்க்கலாம் அப்படின்னா, மேசியா நன்மை செய்கிறவராகவே இந்த உலகத்தை சுற்றி திரிந்தார். குறிப்பாக அந்த பாலஸ்தீன பகுதியை அவர் சுற்றி திரிந்தார். ஆனால் அவர் செய்த நன்மைக்கு விரோதமாக எழும்பினார்கள். அதை இயேசு சரியாக முன்னறிந்திருந்தார். அவருக்கு அது ஆச்சரியமா தெரியல, அது அவருக்கு அதிர்ச்சியா இருக்கல. ஏன்னா அவருக்கு தெரியும், நான் இதற்காகவே இந்த பூமிக்கு வந்திருக்கிறேன். அப்போ தன்னை விடுதலையாக்குகிற தேவனை அவர் நோக்கி பார்த்தார். தனக்காக அவர் வைத்திருக்கிற அந்த இறுதி முடிவை எபிரேயர் 12 அழகா சொல்றாங்க பாருங்க. அவர் தமக்கு முன் இருந்த சந்தோஷத்தின் பொருட்டு அவமானத்தை எண்ணாமல் சிலுவையை சகித்தார். இயேசு வேறு எங்கேயுமே புலம்பினதாக சொல்லவில்லை. ஒரு இடத்துல அவர் சொல்றார், அந்த கெத்செமனேல அதற்கு முன்பதாக சொல்றார், என்னுடைய ஆத்துமா மரணத்திற்கு ஏதுவான வியாகுலம் கொண்டிருக்கிறது. கெத்செமனேல போய் சொல்றாரு, பிதாவே வேற வழி இருக்கா? வேற வழி இருந்தா அதை முயற்சி பண்ணலாமே, வேற வழி இல்லைன்னா பரவாயில்ல, நான் அதற்கு அடிபணிகிறேன், அதற்காகத்தானே வந்திருக்கிறேன். இது அவருடைய நம்மளை போலவே அவருக்கும் பலவீனம் இருந்தது என்பதை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நிகழ்வு. ஆனால் அந்த ஜெபத்தின் ஒவ்வொரு நிலையிலும் அவர் தேவ சித்தத்திற்கு தன்னை அர்ப்பணித்தார். தான் கூட இருக்கக்கூடிய தன்னுடைய நலம் விரும்பிகள், தன்னுடைய சீஷர்கள் தன்னோடு கூட கொஞ்ச நேரம் ஜெபத்தில் இருந்து தனக்கு ஒத்தாசை பண்ணி தன்னை பலப்படுத்தணும் அப்படிங்கிறத அவர் விரும்பினா கூட அது அவருக்கு கொடுக்கப்படவில்லை. ஆனால் வேதம் சொல்லுது, பரலோகத்திலிருந்து ஒரு தேவதூதன் தோன்றி அவரை பலப்படுத்தினான். எபிரேயர் 12 சொல்லுது, அவர் அவமானத்தை எண்ணாமல் சிலுவையை சகித்து அவர் தேவனுடைய வலது பாரிசத்தில் வீற்றிருக்கிறார். பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, நம்முடைய வாழ்வை தேவனுக்கு அர்ப்பணிப்போம். வாழ்வின் எவ்வளவு கடினமான சூழலும் நிரந்தரமானதல்ல. உங்களுடைய புலம்பல் நிரந்தரமானதல்ல. ஒவ்வொரு புலம்பலுக்கும் பின்னும் நீங்கள் என் ஆத்துமா கர்த்தருக்குள் களி கூர்ந்து மகிழும், திரளான ஜனங்களுக்குள்ளே நான் உம்மை புகழுவேன், உம்முடைய ஊழியக்காரருடைய சுகத்தை விரும்புகிற தேவனுக்கு மகிமை உண்டாவதாக என்று எப்பொழுதும் சொல்லி, என் நாவு உமது நீதியையும் நாள் முழுவதும் உமது துதியையும் சொல்லி கொண்டிருக்கும் என்று கர்த்தரை புகழுவீர்கள். God bless you.